இந்த கட்டுமான நிறுவனங்கள் இந்த மாதிரி ஒரு இன்ஃபீரியர் குவாலிட்டியில கட்டடங்கள் கட்டி கொடுக்குறாங்களே, இவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதா? ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு tribunal இருக்குங்க. இந்த மாதிரி நாங்கள் சொன்னோம், அவங்க டைமுக்கு கொடுக்கல, அதனால டிலே இன் காம்பன்சேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்க முடியும். Builder வந்து அந்த 2 வருஷம் டிலே பண்ணி கொடுத்துருக்காரு இல்லைங்களா, அந்த டிலே பண்ணி கொடுத்ததுக்கு காம்பன்சேஷன் வாங்க முடியும். ஒரு பூகம்பம் வந்தாலோ புயல் வந்தாலோ ஒரு வார் வந்தாலோ நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில டிஸ்க்ளைமர் அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. அந்த டிஸ்க்ளைமர் அக்ரிமெண்ட் எல்லாம் TNRERAவில் செல்லாது. நான் பேங்க்ல இருந்து லோன் வாங்கி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், நான் வாடகை வீட்டில இருந்து வாடகையும் கட்ட முடியாம இஎம்ஐயும் கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னால் எனக்கு இந்த ப்ராஜெக்டே வேணாங்க, எனக்கு அந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க court டை அப்ரோச் பண்ணலாம். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. 2-3 தினங்களுக்கு முன் ஒரு கட்டுமான நிறுவனத்தின் கட்டுமானம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் புகார் கொடுத்திருந்தாங்க. ஒரு பிரபல கட்டுமான நிறுவனம் அது. அதனுடைய காஞ்சிபுரம் சைடு, செங்கல்பட்டு சைடு கட்டியிருக்கின்ற அந்த பில்டிங் வந்து ரொம்ப தரம் குறைவாக இருக்கின்றது. கையில் நோன்னாலே சிமெண்ட் எல்லாம் வந்துடுது. இந்த மாதிரி ஒரு இன்ஃபீரியர் கன்ஸ்ட்ரக்ஷனை கட்டின அந்த நிறுவனத்து மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாட்டில் குடியிருக்கிறவங்களாம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இது பரவலாக பேசப்பட்டது. இது வந்து மீடியாவில் வந்த ஒரு பெரிய ஒரு பரபரப்பான செய்தியாக இருக்கிறது. இந்த கட்டுமான நிறுவனங்கள் இந்த மாதிரி ஒரு இன்ஃபீரியர் குவாலிட்டியில கட்டடங்கள் கட்டி கொடுக்குறாங்களே, இவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது அப்படின்ட்டு பல பேர் சொல்லியிருக்காங்க. இவங்க மீடியாவுக்கு அதெல்லாம் போனாங்களே கண்டி அதுக்கான ஒரு தீர்ப்பாணையம் இருக்கு. இதை நம்ம ஏற்கனவே வேற ஒரு காணொலியில போட்டிருக்கோம், நாங்கள் லிங்கை கொடுக்குறோம், வேணாலும் பாருங்க. இன்னும் டீப்பா அதில் சொல்லியிருக்கோம். இந்த பர்டிகுலர் 2025 இந்த வருடத்தில் நடந்த இந்த ஒரு நிகழ்வு, அதாவது கட்டுமானம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு எங்க போனா தீர்ப்பு கிடைக்கும், எங்க வந்து அவங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு tribunal இருக்குங்க. இது 2017லயே இந்த ஆக்ட் வந்து கொண்டு வந்துட்டாங்க. 2016 வரைவு டிராஃப்ட் கொண்டு வந்தாங்க. 2017 இருந்து அந்த tribunal, அதாவது ஒரு court all over India form பண்ணியிருக்காங்க. tamilnadu டில் சென்னையிலே இருக்கு. ஓவரால் tamilnadu க்கு சென்னையில் அந்த court இருக்கு. Tamil Nadu real estate regulatory authority, இதுதான் அந்த tribunal. இது ஒரு பக்கா court. இந்த court 3 விதமான court இங்க செயல்படுதுங்க. அதாவது அத்தாரிட்டி, அதுக்கப்புறமா ரீஃபண்ட் அத்தாரிட்டி, அந்த அட்ஜுடிகேஷன் ஆஃபீஸர், இந்த மாதிரி 3 விதமான போர்டு இருக்கிறாங்க, ஜட்ஜஸ் இருக்கிறாங்க, இண்டிவிஜுவல் ஜட்ஜ் இருக்காங்க, பெஞ்ச் இருக்காங்க. இவங்க மூலியமான நமக்கு எந்த விதமான நஷ்டமாயிருக்கு அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு court டை நம்ம அப்ரோச் பண்ணோம்னாக்கா அவங்களுக்கு வித்தின் 1 இயர் தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். இதை பற்றி சொல்லலாம் அப்படின்றது தான் இந்த காணொலி. நிறைய பேருக்கு இது தெரியாது. இது Tamil Nadu real estate regulatory authority. இது வந்து சென்னையில் இருக்கின்ற ஒரு court. tamilnadu டில் எங்க நடந்தாலும் சரி, திருவள்ளூர்ல இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி, திருச்சியில் இருந்தாலும் சரி, திருநெல்வேலியில் இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியில் இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்தாலும் சரி. சென்னையில் மட்டும்தான் இந்த court இருக்குது. எங்கே இருக்கிறவங்களும் இங்கே வந்து அப்ரோச் பண்ணலாம். ஆல் ஓவர் tamilnaduக்கு இந்த court இல் தீர்வு கிடைக்கும். சரி, இப்போ இந்த இன்ஃபீரியர் குவாலிட்டியான ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க, இவங்க மேலே நாங்கள் எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாக்கா இதுக்கு கண்டிப்பாக காம்பன்சேஷன் வாங்க முடியும். இதில் எந்தெந்த டைப் ஆஃப் காம்பன்சேஷன் வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் rera ரெஜிஸ்டர் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. tamilnadu real estate regulatory அத்தாரிட்டியில் tnrera registration ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஏதோ ஒரு builder ஒரு ப்ராஜெக்டை போடுறாங்கனாக்கா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்தால் தான் அந்த ப்ராஜெக்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். 2017 இருந்து, அதுக்கு முன்னாடி இருக்கிறத பற்றி நம்ம பேசுகிறோம். 2017க்கு மேலே கட்டின பில்டிங் எதுவாக இருந்தாலும் rera ப்ராஜெக்டில் ரெஜிஸ்டர், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் ஒன்று வாங்கி இருந்தாங்கனாக்கா அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்து நமக்கான காம்பன்சேஷனோ ரீஃபண்டோ வாங்க முடியும். சரி, இந்த court எந்த மாதிரி வழக்குகளை எடுத்துக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு builder இருக்காரு, ஒரு கன்சியூமர் இருக்காரு, builder கிட்ட பணம் கட்டுறாரு. ஒரு 2 வருஷத்துல நாங்கள் அந்த ப்ராஜெக்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம், உங்களுக்கு உங்கள் ஃப்ளாட்டை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்றத நம்பி ஒரு 2 வருஷம், அதாவது 2020 ஒருத்தர் ப்ராஜெக்டில் பணம் கட்டுறாருன்னு வைங்க. 2020, 21, 22 ஒரு ஜனவரியில் கொடுக்கணும் அவர். அப்படி கொடுக்கல, 23 அதுலேயும் கொடுக்கல, 24 வருது அதுலேயும் கொடுக்கல அப்படின்னாக்கா இவங்க வந்து வழக்கு தொடர முடியும். வழக்கு தொடர்ந்து எப்படி தொடர முடியும்னாக்கா, இந்த மாதிரி நாங்கள் சொன்னோம், அவங்க டைமுக்கு கொடுக்கல, அதனால டிலே இன் காம்பன்சேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்க முடியும். ரெண்டாவது, இல்லைங்க எனக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, இந்த builder கட்டுற மாதிரியே இல்லை, எங்களுக்கு வந்து நான் பேங்க்லேருந்து லோன் வாங்கி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், நான் வாடகை வீட்டிலேருந்து வாடகையும் கட்ட முடியாமல் இஎம்ஐயும் கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னால் எனக்கு இந்த ப்ராஜெக்டே வேணாங்க, எனக்கு அந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் court ஐ அப்ரோச் பண்ணலாம். அப்படி அப்ரோச் பண்ணும்போது அந்த court இல் வழக்கு தொடர்ந்து நீங்கள் வழக்கு தொடருகின்ற அந்த டேட்ல இருந்து அந்த வழக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க பாருங்க. உங்க சைடு ஃபுல் நியாயம் இருந்துனாக்கா, builder வேணும்னே டிலே பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சுதுனாக்கா அந்த டிலே பண்ண பீரியடுக்கு ஃபுல்லா ஒரு நார்மல் வட்டி, எஸ்பிஐ வட்டி என்னமோ அதுல இருந்து 2% ஆட் பண்ணி nominal interest with principal amount plus interest போட்டு ரீஃபண்ட் வாங்கி கொடுத்துருவாங்க. இது ஒரு டைப் ஆஃப் ரெமிடி. இது இல்லை, நான் வீடு வாங்கிட்டேன், நான் சொன்ன மாதிரி 2000ல் புக் பண்ணுறோம், 2023ல் கொடுக்கணும், 2023ல் வீடு கொடுக்கல, 24 முடிஞ்சது, 25 ஜனவரியில தான் வீடு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. 25ல் வாங்கினது ஆல்ரெடி நீங்கள் வாங்கிட்டீங்க, வீட்டுக்குள்ளே குடி போயிட்டீங்க. ஆனால் builder வந்து அந்த 2 வருஷம் டிலே பண்ணி கொடுத்துருக்காரு இல்லைங்களா, அந்த டிலே பண்ணி கொடுத்ததுக்கு காம்பன்சேஷன் வாங்க முடியும். Delay in handing over compensation. அதுக்கு போட்டோம்னாக்கா தனியாக ஒரு அட்ஜுடிகேஷன் ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்க வந்து அந்த court லேயே அதை பரிசீலனை பண்ணி நீங்கள் கொடுத்துருக்கின்ற கம்ப்ளைண்ட் கரெக்டாக இருக்கா, builder உண்மையிலேயே டிலே பண்ணியிருக்காரா, ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் மேஜர் கிளாஸ் அப்படின்னு சொல்லி builder ஒரு அக்ரிமெண்ட்ல போட்டிருப்பாங்க. ஃபோர்ஸ் மேஜருங்கிறது வந்து ஒரு பூகம்பம் வந்தாலோ புயல் வந்தாலோ ஒரு வார் வந்தாலோ நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில டிஸ்க்ளைமர் அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. அந்த டிஸ்க்ளைமர் அக்ரிமெண்ட்லாம் TNRERAவில் செல்லாது. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த டிஸ்க்ளைமர் அக்ரிமெண்ட் இருந்தாலும் பொருள் விலை ஏறிடுச்சு இதை ஏறிடுச்சு அப்படின்னு ஏதாவது சொல்லி டிலே இருந்தாலும் டிலே ஆனது ஆயிடுச்சு இல்லையா, நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்க, அந்த அக்ரிமெண்ட்டுக்கான டேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணல, அதனால இவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு TNRERAலேருந்து ஒரு ஆர்டர் போடுவாங்க. அந்த காம்பன்சேஷன் வாங்க முடியும். ஏன்னா அந்த டிலேயின் பீரியடுக்கு நீங்கள் ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருந்திருப்பீங்க, அந்த ரெண்டல் லாஸ் ஆகிருக்கும், பேங்க்குக்கு வட்டி கட்டி இருப்பீங்க. இது உள்ளே வந்துட்டு இருந்தால் அந்த ரெண்ட்டை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன் இஎம்ஐயை, அதனால நான் அங்கேயும் இஎம்ஐ கட்டி இங்கே பேங்க் இன்ட்ரெஸ்ட்டும் கட்டுறதுனால எனக்கு இவ்வளோ நஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்க முடியும். மூன்றாவது, இதுதான் இப்போ முக்கியமான இம்பார்ட்டன்ட் பகுதிக்கு நான் வரேன், இன்ஃபீரியர் கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ ரீசெண்டாக அந்த ஒரு பிரபல builder மேலே மக்கள் கொடுத்துருக்கின்ற அந்த கம்ப்ளைண்ட்டு இன்ஃபீரியர் கன்ஸ்ட்ரக்ஷன், கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இல்லை, ஸ்பெக்ஸ் வந்து கொடுக்கும்போது ஒன்று கொடுத்துருக்காங்க, ஆனால் ஆக்சுவலாக ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மட்டமான பொருட்களை வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் வந்து காம்பன்சேஷன் வாங்க முடியும். எனக்கு இந்த ப்ராஜெக்டே வேண்டாங்க, எங்களுக்கு வந்து ப்ராஜெக்டை ரொம்ப டேமேஜ் ஆயிருந்தால் இடிச்சிட்டு கூட கட்ட முடியும். இதே மாதிரி இங்கே சென்னையில் சாலி கிராமத்தில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து அந்த மாதிரி இங்கே இருந்ததுங்க, நான் பேர் சொல்ல விரும்பவில்லை. அந்த ப்ராஜெக்டை கவர்மெண்ட்ல இருந்து court ல இருந்து ஆர்டர் போட்டு டெமாலிஷ் பண்ணி இப்போ புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சென்னையில் நடக்கும்போது மற்ற இடங்களையும் நடப்பதற்கான சான்ஸ் இருக்கின்றது. ஆனால் ப்ராப்பரான இந்த TNRERA Tamil Nadu real estate regulatory authority tribunal ஆகி இந்த court ஐ நீங்கள் அப்ரோச் பண்ணி அதுக்கான ரெமிடியை கரெக்டாக கேட்டிங்கனாக்கா வித்தின் 1 year to 2 year உங்களுக்கான காம்பன்சேஷன் கிடைக்கும். இப்போ இன்ஃபீரியர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, நீங்கள் சொல்கிறது court அப்படியே எடுத்துக்காது, builder சொல்கிறதையும் எடுத்துக்காது. court வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க, இல்லைங்க இந்த அளவு இந்த சிமெண்ட் போடுது கையிலேயே பிச்சுக்கிட்டு வருது, பிளம்பிங் மெட்டீரியல்லாம் சரியில்லை, டேப்பை திறந்தா கையோட வந்துடுது, வாட்டர் வர்றதில்ல, பைப்பில் வந்து அடப்பு இருக்குது, நாங்கள் உள்ளே வந்து ஒரு 1 இயர் தான் ஆகுது, 1.5 இயர் தான் ஆகுது, ஆனால் 10 வருஷத்துக்கு அப்புறமா வர வேண்டிய ப்ராப்ளம்லாம் இப்போ தான் வருதுன்னு அப்படின்னு கஸ்டமர் சொல்லுவார். builder என்ன சொல்லுவார், இல்லைங்க அப்படிலாம் கிடையாது, நாங்கள் ISI standard quality இருக்கிற மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணோம், இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல 2 ஸ்நாக்ஸ் இருக்குமா கண்டி அதை வந்து ஒரு பெரிய இதுவாக நாங்கள் எடுத்துக்க முடியாது, நாங்கள் ப்ராப்பராக தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவுண்டர் கொடுப்பாங்க. இந்த நிலையில court என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு ஆத்தரைஸ்டு அண்ணா யூனிவர்சிட்டி இல்லை IIT IIM இந்த மாதிரி என்ஜினியர்ஸ் கவர்மெண்ட் டாப் லெவலில் இருக்கின்ற கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸை வச்சு அந்த ப்ராஜெக்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. அதாவது அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இவங்க சொல்றது கஸ்டமர் சொல்றதும் builder சொல்றதும் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்றதை அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா. அந்த டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் வந்து அந்த பில்டிங் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, எஸ் அஃப்கோர்ஸ் இந்த பில்லர்ஸ் வந்து சரியில்லை, இந்தந்த இடத்துல இவ்வளோ வீக் இருக்குது, இந்த மாதிரி சீப்பேஜ் வருது, பாத்ரூம்லேருந்து சீப்பேஜ் வருது, இந்த ட்ரைனேஜ் கனெக்ஷன் கரெக்டாக இல்லை, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கரெக்டாக இல்லை, இந்த பிளம்பிங் மெட்டீரியல் இந்த மெட்டீரியல் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இந்த ஹைரைஸ் பில்டிங்காக இருக்கும்போது இந்த type of specifications of basements இருக்கணும், எஃப்எஸ்ஐ இவ்வளோ கொடுத்துருக்கணும், ஓஎஸ்ஆர் இவ்வளோ கொடுத்துருக்கணும், இதெல்லாம் கொடுக்கவில்லை. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பில்டிங்க்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கின்றது அப்படின்னு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்து விட்டால் அந்த ரிப்போர்ட்டை மையமாக வைத்து இந்த ஆணையம், Tamilnadu real estate regulatory authority என்கின்ற இந்த ஆணையம் தீர்ப்பு வழங்குவார்கள். அந்த தீர்ப்பு கண்டிப்பாக கஸ்டமருக்கு சாதகமாகத்தான் இருக்க வேண்டும். அதை builder கண்டிப்பாக செய்து முடிக்க வேண்டும். அதனால இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பில்டிங் மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குக்கு இனி சிவில் court ஐ அப்ரோச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காகவே தான் குயிக்காக சீக்கிரமாக ரெமெடி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த Tamilnadu real estate regulatory authority, ஷார்ட்டாக tnrera அப்படின்னு சொல்லுவாங்க. tnreraவை அப்ரோச் பண்ணாக்கா கண்டிப்பாக உடனடியாக ரெமெடி கிடைக்கிறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.